ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். பறவைகள் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பறவைகள் பறந்துட்டே இருக்கிறப்போ அதுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அப்படியே போட்டுட்டு போகும். என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து 1 பாத்ரூம் 2 பாத்ரூம்லாம் வந்து வந்ததுன்னா அப்படியே மேலே பறந்துட்டு இருக்கப்பயே அங்கேயே போட்டுட்டு போயிடும். ஏன் அப்படின்னா அதெல்லாம் வந்து அதுக்கு வெயிட் அதிகமாக்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே கீழே போட்டுடும். அது சாப்பாடை மட்டும்தான் வாயில் எடுத்துகிட்டு போகும். இதை வந்து ரைட் சென்ஸில் நம்ம எடுத்துக்கலாம். அப்போது நம்ம பறவைகள் மாதிரி உயர உயர பறக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ, ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, தேவையில்லாத பாரங்களை நாம் சேர்த்துக்கக்கூடாது. அப்போது நம்மளை பற்றி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி, இல்லை நம்மளுக்கு நடந்த விஷயத்தை பற்றி எல்லாத்தையும் பற்றி நினச்சி நினச்சி கவலைப்பட்டு பட்டு பட்டு வெயிட் அதிகமாகிடுச்சுன்னா மேலே பறக்க முடியாது. புரியும்னு நினைக்கிறேன். ஸோ லைட் ஹார்ட்டடாக இருக்கணும் அப்படின்றது இதுதான் சொல்ல வர்றது. அதனால் பாவங்க, நீங்களும் ரொம்ப பாவம், உங்கள் மனசு ரொம்ப பாவம். ரொம்ப சிரமத்தை கொடுக்காதீங்க. ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை பிரச்சனையாக பாருங்கள், கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்கள். எப்பயுமே என்ன பண்ணுறோன்னா, நம்ம இப்படி இங்கே வச்சு பார்த்து கண்ணை மறைச்சி நிற்கிறப்போ அது பிரச்சனை மட்டும்தான் நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியுது. அதை சுற்றி இருக்கிற வேறு எதுவுமே தெரியறதில்ல. அதுக்கு சொல்யூஷனும் அதனால நம்மளால் கண்டுபிடிக்க முடியறதில்ல. கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தா அது சின்னதாக தெரியும், இன்னும் தள்ளி வச்சு பார்த்தா இன்னும் சின்னதாக தெரியும். அப்போது அதை சுற்றி இருக்கிற மற்ற விஷயங்கள் தெரியும், சொல்யூஷனும் கண்டுபிடிக்கலாம். அண்ட் அது ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. தூக்கி போட்டிங்கன்னா அது பிரச்சனையே இருக்காது. ஸோ நீங்கள் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் தான் அதை பிரச்சனையாக, எவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்றத தீர்மானம் பண்ண போகிறது. ஸோ உங்களை கஷ்டப்படுத்துகிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதை நீங்கள் தான் தீர்மானம் பண்ணணும். இதை நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வந்து ச்சே, இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமா, இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.